முக்கிய செய்தி, திருப்பரங்குன்றம் மலை மீது தீபமேற்றும் விஷயத்தில் சமரச பேச்சுவார்த்தை நடத்தலாமா என கேட்டிருந்தோம் என இரு நீதிபதிகள் அமர்வு தெரிவித்திருக்கிறது. சமரச பேச்சுக்கு தற்போது வாய்ப்பு இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. தற்போதைய சூழலில் சமரச பேச்சுவார்த்தைக்கு இடமில்லை என கருதுகிறோம் என இரு நீதிபதிகள் அமர்வு கருத்து தெரிவித்திருக்கின்றனர். இது குறித்த விவரங்களை வழங்க இணைகிறார் தலைமை செய்தியாளர் விக்னேஷ். விக்னேஷ், விவரங்களை வழங்கலாம்.
திருப்பரங்குன்றம் மலை மீது ஏற்றப்பட வேண்டிய அந்த தீபம் தொடர்பான வழக்கினுடைய விசாரணை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தனி நீதிபதி உத்தரவை எதிர்த்து அரசு தரப்பில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய மேல்முறையீட்டு மனு மீதான விசாரணையில் மத்திய தொல்லியல் துறை திருப்பரங்குன்றம் மலையை ட்ரோன் மூலமாக அளவீடு செய்ய வேண்டும் எனவும் அதற்கு மாவட்ட நிர்வாகம் அனுமதி வழங்கவில்லை என வாதத்தில் தெரிவித்ததாக நீதிபதி விஜயகுமார் தனது உத்தரவில் கூறியிருப்பதையும் சுட்டிக்காட்டி நீதிபதிகள் மனுதாரர்களிடம் தற்போது கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். திருப்பரங்குன்ற வழக்கினுடைய விசாரணை நாளைய தினமும் தொடரும் என அறிவித்திருக்கக்கூடிய நீதிபதிகள் திருப்பரங்குன்றம் விவகாரம் தொடர்பாக சமரச பேச்சுவார்த்தை நடத்தலாமா என வினவிய நிலையில் அதற்கும் வாய்ப்பு இல்லை என்பது போலவே தெரிவதாக நீதிபதிகள் தற்போது தெரிவித்திருக்கிறார்கள். இந்த மேல்முறையீட்டு மனுக்களை பொறுத்தவரையில், மனுக்கள் மீதான விசாரணையை பொறுத்தவரையில் ஒரு வாரத்திற்கும் மேலாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. அரசு தரப்பு வழக்கறிஞர்கள், கோவில் தரப்பு வழக்கறிஞர்கள், தர்கா தரப்பு வழக்கறிஞர்கள் என தங்களுடைய மூன்று தரப்பு வாதங்களையும் நிறைவு செய்திருக்கக்கூடிய சூழலில் இறுதியாக மனுதாரர் தரப்பு வாதங்களும் தற்போது கிட்டத்தட்ட நிறைவடைந்திருக்கின்றன. ஏனென்றால் கடந்த ஒரு வார காலமாக அந்த திருப்பரங்குன்றம் மலை உச்சியின் மீது தீபம் ஏற்ற வேண்டும் என்ற நீதிபதி GR Swaminathan பிறப்பித்த உத்தரவுக்கு எதிராக அங்கு நடைபெற்றிருக்கக்கூடிய சம்பவங்கள், மலை உச்சிக்கு செல்ல முயன்ற மனுதாரர் உட்பட இந்து பக்தர்கள் தடுத்து நிறுத்தப்பட்ட சம்பவம், 144 தடை உத்தரவு பிறப்பித்த நிகழ்வு என அடுத்தடுத்து அரங்கேறிய நிகழ்வுகள் சம்பந்தமாக விரிவான வாதங்கள் 4 தரப்பு வழக்கறிஞர்கள் மூலமாகவும் பெறப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கினுடைய விசாரணை நாளைய தினமும் தொடரும் என நீதிபதிகள் அறிவித்திருக்கிறார்கள். இதற்கு இடைப்பட்ட நேரத்தில்தான் வக்பு வாரியமும் பல்வேறு கட்ட வாதங்களை தற்போது முன்வைத்திருக்கிறது. இந்த சூழலில் 100 ஆண்டுகளுக்கு முன்பாக தீபம் எங்கு ஏற்றினார்கள், அந்த தீபத்தை மாற்றி ஏற்றுவதால், அதாவது கடந்த சில ஆண்டுகளாக உச்சி பிள்ளையார் கோவிலில் ஏற்றப்படக்கூடிய அந்த தீபத்தை வேறு இடத்தில் மாற்றுவதால் ஆகம விதிகளுக்கு என்ன பிரச்சனை ஏற்பட்டுவிடப் போகிறது? ஒரு மணி நேரம் அந்த மலை உச்சியின் மீது தீபம் எரிவதால் பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் என்ற அரசினுடைய கூற்று ஏற்புடையதல்ல உள்ளிட்ட பல்வேறு விதமான கருத்துக்களை தெரிவித்திருக்கக்கூடிய நீதிபதிகள் இரண்டு தரப்புக்கும் சமாதான பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான ஒரு முயற்சியும் மேற்கொண்டிருந்தார்கள். அது தொடர்பான கேள்வியும் கேட்டிருந்தார்கள். ஆனால் அரசு தரப்போ, கோவில் தரப்போ, மனுதாரர் தரப்போ யாரும் இந்த சமாதான பேச்சுவார்த்தைக்கு முன் வராத நிலையில் அது தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு வாய்ப்பு இல்லை என தோணுவதாக நீதிபதிகள் தெரிவித்து இந்த வழக்கினுடைய விசாரணை நாளைய தினமும் தொடரும் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.